வணக்கம் மக்களே, பிக் பாஸ்க்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. அதுல என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த வாரமும் ஒரு ஃபன் டாஸ்க் தானுங்க கொண்டு போறாங்க. ஆக்சுவலா மழை பெய்யுதுங்கிற காரணத்தினால பிசிக்கல் டாஸ்க் எதுவும் வெளியே வைக்க முடியாதுங்கிற ரீசன்னால ஃபன் டாஸ்காவே கொண்டு போறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு என்ன, அட்லீஸ்ட் அந்த ஏஞ்சல் டெவில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டாஸ்க் கூட வச்சிருக்கலாம். எல்லாரோட உண்மை முகமும் வெளியே வந்துரும் வைங்களேன். பட் இந்த டாஸ்க்கும் ஒரு மாதிரி ஃபன்னா கொண்டு போகலாம். பட் இவங்க எப்படி கொண்டு போவாங்கன்னு சொல்லி தெரியல. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்து அவங்க அந்த கேரக்டராவே தான் நடிக்கணுங்கிற மாதிரி தாங்க எனக்கு தெரியுது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்து அவங்க எண்டு வரைக்கும் அதே கேரக்டர்ல நடிச்சுட்டே இருக்கணுங்கிறது தாங்க இங்க டாஸ்க். இன்னும் ஒரு மெயின் டாஸ்க் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம தர்பூசை இங்கே இழுத்துட்டாங்கன்னு வைங்க. நம்ம தர்பூஸ் ராஜா வந்து ரெண்டு டீமுக்கும் ஒவ்வொரு நெக்லஸ் தராங்க. அந்த நெக்லஸ் திருட்டு போகாம பாத்துக்கணும். ஸோ இது எப்படின்னா 24 ஹவர்ஸ் டாஸ்காக தான் கண்டிப்பா இருக்கும். அந்த நகை வந்து திருட்டு போகாம எல்லாருமே பார்த்துட்டு பாதுகாப்பா வச்சுக்கணுங்கிறது தான். ஏதாச்சும் ஒண்ணு திருட்டு போயிடுச்சுனாலும் இன்னொருத்தவங்க வந்து வின்னர்ஸ். ஸோ இப்படிதான் வச்சிருக்காங்க. அண்ட் இதுல பார்த்தோம் அப்படின்னா பல கேரக்டர்ஸும் இருக்கு. அது என்னென்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. ஸோ இந்த ஃபன் டாஸ்க்ல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு யூனிக் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அது எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம கமருதனுக்கு ரெமோ கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அது செம்மையா சூட் ஆகுது. அவருமே அதுக்காக மெனக்கெட்டு ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு சில கேரக்டர்ஸ் எனக்கே பார்த்து கண்டுபிடிக்க முடியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சாண்ட்ராவை பார்த்தா எமி ஜாக்சன் மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. மட்ராஸை பார்த்து நம்ம எமி ஜாக்சன். அப்புறம் நம்ம சபரி வந்து அதையும் தாண்டி புனிதமானது அந்த மாதிரின்னு நினைக்கிறேன். நம்ம பிரஜனை பார்த்தா அப்படியே ஒரு குட்டி மீசை வச்சுட்டு அந்த மாதிரிலாம் இருக்காரு. நம்ம எஃப்ஜேங்க, எஃப்ஜே சொல்லியே ஆகணுங்க. வல்லவன்ல வர சிம்பு எஸ்டிஆர் தாங்க நம்ம எஃப்ஜே. அந்த பல்லெல்லாம் வச்சுட்டு அந்த கண்ணாடியெல்லாம் போட்டு செமையா செட்டா இருக்கு. நம்ம வினோத்துக்கு டிஆரோட வேஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு யூனிக்கான கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதையவே அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணி அது செமையா எடுத்துட்டு போய் இதை ஃபன் டாஸ்க்கை ஃபன்னா முடிச்சாங்கன்னா சூப்பரா இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். இவங்க எல்லாருமே போன டாஸ்கையே வந்து திருத்தி திருத்தி தான் வச்சுட்டு இருந்தாங்க. சரி, இவங்களுக்கு ஒரு திருட்டு டாஸ்கே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கொடுத்துட்டா இருந்தா நான் யோசிக்கிறேன். ஆக்சுவலா இது வந்து காம்பினேஷன் ஆஃப் 2 டாஸ்க்குங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா காப்பாத்துறது மட்டும் இல்லாம அவங்கவுங்க அவங்கவுங்க கேரக்டர்ஸ்லயும் வந்து அதே மாதிரி நடிக்கணுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க் தான். அதை அவங்க ப்ராப்பரா பண்ணா சூப்பரா போகும்னு சொல்லி நம்புறேன். திரும்ப நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.